Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram. உலகத்தில் எல்லா இடத்துலையும் சாயப்பா அற்புதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு பக்தனுக்கும் அற்புதம் பண்ணுறாரு. அதில் குறைச்சல் இல்லாமல் நீக்கமர நிறைஞ்சு எங்கேயும் இருக்கிற ஒரு பாபா நம்முடைய வழித்துணை சாயப்பா. வழித்துணை சாயப்பாவுடைய பெருமை இன்னைக்கு எங்கேயே பார்த்தாலும் இருக்குது. அதனால வழித்துணை சாயப்பாவுடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு அங்கத்தினராக, முக்கியமான அங்கத்தினராக இருக்கிற ஒரு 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 பெரிய பக்தை, முக்கியமான பக்தை நம்முடைய திருச்சியில் இருக்கிற பிரேமலதா. பிரேமலதா வந்து நம்ம சகோதரி. அவங்க வந்து சாயப்பா வந்து இங்கே வந்து வணங்கி வழிபாடு செய்த அந்த கருத்தாழம் மிக்க அந்த பக்தி மிகுந்த சிரத்தையான அந்த அந்த பக்திக்கு மெச்சி சாயப்பா அவங்க வீட்டுக்கு போயிட்டார். வழித்துணை சாயப்பா அவங்க வீட்டுக்கு போய் அவங்க விபூதியாக கொட்டியிருக்கிறார். ஒரு இடத்துல சந்தனம் கொட்டும், ஒரு இடத்துல விபூதி கொட்டும். அந்த மாதிரி அந்த வீடு முழுக்க விபூதி, முழுக்க விபூதி, அந்த வீதி முழுக்க விபூதி, அந்த நகரம் முழுக்க, அந்த திருச்சியே விபூதியாக போயிடுச்சு. இப்போ எல்லா மீடியாக்காரங்களும் எல்லா சொந்தக்காரங்களும் நண்பர்கள் எல்லாம் அந்த வீட்டில் குவிஞ்சிருக்காங்க. அந்த வீடே கோவிலாக மாறி போச்சு. அந்த சகோதரி அடைஞ்ச அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. பாருங்க, நீங்கள் இந்த வீடியோவை பார்க்க போகிறீங்க. அந்த சகோதரி மகிழ்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம வழித்துணை சாயப்பா செஞ்சிருக்கிற அற்புதம், அற்புதம், அற்புதம். இதோ பாருங்க, இதோ பாருங்க. ஓம் சாய்ராம்.
என் அன்பார்ந்த சாய் சொந்தம் அனைவருக்கும் வணக்கம். வண்டலூர் வழித்துணை சாயப்பாவின் கோபுரத்தில் இருக்கும் பிரார்த்தனை. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். வண்டலூர் வழித்துணை சாய் கோபுரத்தில் பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கும் என் அப்பா குருஜி சாய்ராம்ஜி அப்பா அம்மா வரலட்சுமி அம்மா பாதங்கள் பணிகிறேன். திருச்சியிலேருந்து நான் பிரேமலதா பேசுகிறேன். வணக்கம் என் சாய் சொந்தங்கள், என் சாய் மிராக்களில் இருக்கும் என் அன்பார்ந்த சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அப்பா அம்மா ஆசீர்வாதத்துக்கும் ரொம்ப நான் தலை வணங்குறேன். என் பேர் பிரேமலதா. நான் 15 வருஷமாக சாய் குரூப், சாய் மிராக்கல், நம்ம சாய்ராம் சாயப்பாவை ரொம்ப 15 வருஷமாக நான் அவர் பாதத்தை பிடிச்சி எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. 15 வருஷமாக நான் இவரோட பக்தியாக இருக்கிறேன். இந்த 15 வருஷத்தில் எனக்கு அப்பா செஞ்ச மிராக்கல்ல நான் சொல்ல முடியாது. எனக்கு அவ்வளோ என் வாழ்க்கையில் அற்புதங்கள் செஞ்சிருக்கிறாரு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் என்னை கை கொடுத்து கை தூக்கி விடுறவர் எங்கள் அப்பா தான். இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு மருந்தாக எங்கள் அப்பா எனக்கு இருப்பார். எனக்கு எவ்வளோ பிரச்சனைகளை வந்தாலும் எனக்கு அதை சாதனையாக மாற்றி கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த 15 வருஷத்தில் நான் இந்த 4 வருஷம் ரொம்ப அப்பா ரொம்ப நெருங்கினேன். அது எப்படின்னு கேட்டால் எங்கள் சாய்ராம்ஜி அப்பானால தான். எங்கள் சாய்ராம்ஜி அப்பா வந்து காலையில் 4:30 மணிக்கு பிரார்த்தனை பண்ணுவார். இந்த சாய் மிராக்கல்ங்கிற குரூப்பை எனக்கு கொடுத்தாரு எங்கள் அப்பா. அதில் என்னை சேர்த்து விட்டதுலேருந்து சாய் சொந்தங்கள் எனக்கு நிறைய பேர் சேர்ந்தாங்க. அன்பான சாய் சொந்தங்கள், அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, அப்பான்னு நிறைய சொந்தங்கள் எனக்கு அதில் சேர்ந்துருக்கிறாங்க. அவங்கனால இந்த குரூப்பில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். எங்கெங்கேயோ வெளிநாட்டில் இருந்தெல்லாம் என்கிட்ட பேசுவாங்க, அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். அப்படி இருக்கச்ச எங்கள் அப்பா ராம்ஜி அப்பா வந்து 4:30 மணிக்கெலாம் பிரார்த்தனை பண்ண சொல்லுவார். அது மாதிரி நான் 4:30 மணிக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்காகவும் என் சாய் சொந்தங்கள் அனைவருக்காகவும் ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட பண்ண சொல்லுவாங்க. நான் அவங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணுவேன். எங்கள் அப்பா கூடயே நானும் பண்ணுவேன். சாய் குரூப்பில் எல்லாரும் ஒரு சில பேர் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் பண்ணையில் அப்பா சொல்கிற மாதிரி நானும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த பிரார்த்தனை தான் என்னை கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். யாருக்கு என்ன பிரச்சனை என்னாலும், என் வீட்லேயும் எந்த பிரச்சனைனாலும் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆனால் என்னை கை விட்டுற மாட்டார் எங்கள் அப்பா. கூட இருந்து என்னை கை கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு என் வாழ்க்கையில ரொம்ப அற்புதங்கள்லாம், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக எனக்கு எங்கள் அப்பா செஞ்சு வச்சாரு. ஆனால் இந்த ஒரு வாரமாக எனக்கு எங்கள் அப்பா செஞ்ச அற்புதம் ரொம்ப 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 அதை சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் நான் இருக்கிறேன். எங்கள் அப்பா செஞ்ச அந்த மிராக்கல், அந்த மிராக்கிளை இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்களும் பாருங்க, நீங்களும் சந்தோஷப்படுங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தை நீங்களும் வாங்கிக்கோங்க. இந்த ஒரு வாரமாக எவ்வளோ ஒரு அற்புதம் எனக்கு செஞ்சிருக்காரு தெரியுங்களா? கோயிலில் கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் என் வீட்டில் 5 நாளாக எனக்கு அப்பா அவ்வளோ ஒரு அற்புதத்தை கொடுத்தாரு. போன சனிக்கிழமை 3:40 மணிக்கு என் வீட்டில் 90 வாசம் பயங்கரமாக வீசிச்சு. அதை இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்க.
பாருங்களேன், இங்கிட்டு ஒரு அப்பா, இங்கிட்டு ஒரு அப்பா, நடுவுல கிரீடம் தெரியுறாங்களா? பிள்ளையார் பக்கத்துல அந்த ஒரு கிரீடம் தெரியுறாங்களா? அவங்க தான் சின்ன அப்பா. அவங்க தான் எனக்கு இவ்வளோ ஒரு அற்புதத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த சனிக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வரைக்கும் என் வீட்டில் வெறும் 90 தான் கொட்டுச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்துக்கும் பிறகு 90ம் கல்கண்டும் சேர்ந்து சேர்ந்து வந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு இனிப்பை எங்கள் அப்பா கொடுத்துருக்காரு. அந்த இனிப்பும் கல்கண்டும் 90மா கொட்டையில எவ்வளோ மனசுக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஆனந்தம். அதுவும் 90 வரையில கூட எனக்கு அவ்வளோ ஆனந்தம் தெரியல. என் வீட்டில் கல்கண்டு வந்துச்சுன்னு சொன்னான்னா என்னால் அந்த ஜீர்ணிக்கவே முடியல. அவ்வளோ ஒரு ஆனந்தம், அவ்வளோ ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி எனக்கு. நான் ஒரு கோயில் கட்டி கும்பிடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என் வீட்டை இந்த 5-6 நாள எங்கள் அப்பா கோயிலாவே மாத்திட்டார். அப்படி ஒரு அற்புதத்தை எனக்கு எங்க அப்பா கொடுத்துருக்கிறார். பாருங்களேன், இது வந்து அக்கரைப்பட்டியோட போட்டோ. அவங்க மேலெல்லாம் இருக்கும், அவ்வளோ கொட்டி இருந்தது. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொட்டி இருந்துச்சு. நான் எடுத்துட்டேன், இப்பதான் எடுத்தேன். நான் கீழே இருந்ததெல்லாம் நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி இவ்வளோ கொட்டி கிடக்கும் பாருங்களேன். இவ்வளோ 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 கொட்டி கிடக்கும். இங்க பாருங்க, அப்பா வேற மூர்த்தியில எல்லாம் அவ்வளோ கொட்டி கிடந்துச்சு. நான் எல்லாம் எடுத்துட்டேன். இவ்வளோ ஒரு மிராக்கிள் எனக்கு எங்க அப்பா சந்தோஷத்தை எனக்கு கொடுத்திருந்தாரு. இந்த பாட்டில் இருக்கு பாருங்க கீழே, இந்த வெள்ளை பாட்டில்ல 3 பாட்டில் கிட்ட நான் எடுத்துட்டேன். எடுத்து 75 பேர்கிட்ட என் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க பக்தர்கள். கேட்டு கேட்டு பேப்பர்ல பார்த்து எல்லாம் வந்தாங்க. நான் எல்லாத்துக்கும் இது மருந்தாதான் கொடுத்துருக்கேன். இதோட மிராக்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை கொட்டுச்சு. ஞாயிற்றுக்கிழமை எங்க அண்ணன்கிட்ட சொன்னேன். எங்க அண்ணன் வந்து சின்ன அண்ணன் வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ஸ்டோன் ப்ராப்ளம் வந்து ஒரு வாரமா ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. அவங்களால அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா எங்க அண்ணன் வந்து இங்க இருந்த விபூதியை கொண்டுட்டு போய் அவங்க வாயில போட்டிருக்கிறாங்க. சரியா போயிடும், நீ கவலைப்படாத, சாயப்பா கும்பிடுன்னு சொல்லிட்டு அவங்க வாயில போட்டுட்டு போயிருக்காங்க. அவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டு கஷ்டப்பட்டவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9:30 மணியை போல நைட்டு பார்த்தா யூரின் போவையில அந்த கல் வெளியில வந்துருச்சான். அவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டு கேட்காம இந்த உதியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்துருச்சான், அந்த கல் ஸ்டோன் வந்துருச்சான். அவ்வளோ ஒரு மிராக்கள் எங்க அப்பா செஞ்சிருக்கிறாரு. அவங்க மறுநாள் காலை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு மறுநாள் காலையில வீட்டுக்கு கூட போகல, நேரா இங்கதான் வந்தாங்க. வந்து நம்ம அப்பாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு காணிக்கை போட்டுட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுமா அப்படின்னுட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க நல்லா இருக்கிறாங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் நல்லா இருக்கேம்மான்னு எனக்கு ஃபோன் அடிச்சு பேசுறாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து இன்னொரு அம்மா வந்து பீச்சாங்கை வந்து அவங்களால ஒரு வாரமா தூக்கவே முடியல, பயங்கர வலியாம். அவங்களும் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஒன்றும் சரியாகலம்மா, ரொம்ப கஷ்டப்படுறேம்மான்னு சொல்லிட்டு என்னை வந்து விபூதி போட சொன்னாங்க. நான் விபூதி போட்டு விட்டேன். அவங்க 3 நாள் கழிச்சு வந்தாங்க. அம்மா எனக்கு கையில நல்லா தூக்குறேம்மா, நல்லா விளக்குறேம்மா, துவைக்கிறேம்மா, எல்லா வேலையும் நான் செய்யறேம்மா, சாயப்பாவுக்கு ரொம்ப நன்றிம்மான்னு சொல்லி அவங்களும் வந்து சொல்லிட்டு போனாங்க. எனக்கு அப்பா வந்து விபூதி கொடுத்ததை விட இன்னைக்கு இந்த சாய் சொந்தங்கள்லாம் வந்துட்டு எனக்கு இவ்வளோ பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை, எனக்கு இது சால்வ் பண்ணிட்டாரு அது சால்வ் பண்ணிட்டாருன்னு சொல்லல, ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. எனக்கு கோயிலாவே எங்க அப்பா மாத்தி கொடுத்துட்டாரு. அதை பார்க்கலையும் கேட்கலையும் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. இதை விட பாத்தீங்கன்னா முந்தா நாள் எனக்கு ஒரு அற்புதத்தை அப்பா செஞ்சிருக்கிறாரு. அப்பாவுக்கு நான் நைட்டு ஆப்பிள் வச்சிருந்தேன். அந்த ஆப்பிள் பாருங்க, ஒரு பிஸ்கெட் வச்சிருந்தேன். அதை எடுக்க எனக்கு இன்னும் மனசு வரல அப்பா கிட்ட இருந்து. அந்த பிஸ்கெட்டு கொஞ்சம் பிச்சை மாதிரிக்கு இருக்குது. இந்த ஆப்பிள் பாருங்க, நான் காலையில பார்க்க, நேற்று காலையில பார்க்கல எனக்கு அவ்வளோ சாக்கு அடிச்சு பாதி கொஞ்சோண்டு கடிச்சு அப்படியே சாப்பிட்ட மணிக்கு வச்சிருந்தாரு அப்பா. உங்களுக்கு தெரியுங்களா ஆப்பிள் இது வச்சிருந்தார். அதனால எனக்கு அப்பா வாழ்க்கையில ரொம்ப மிராக்கிளை கொடுத்துட்டாரு. இந்த 15 வருஷம் அவர் பாதத்தை பிடிச்சதுக்கு எனக்கு காசு பணம் கொடுக்கலைனாலும் என் பிரச்சனையை சால்வ் பண்ணலைனாலும் இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை கொடுத்து என்னை மகிமைப்படுத்திட்டாரு எங்க அப்பா சாயப்பா. இந்த மிராக்கல் எப்படி கிடைக்கிது அப்படின்னா எங்க சாய்ராம் அப்பா தான். எங்க சாய்ராம்ஜி எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுவாரு, நீ நல்லா இருப்பம்மா, நீ கஷ்டப்பட மாட்டம்மா, உனக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்லாம் அப்பா சொல்லுவாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்களும் 4:30 மணிக்கு பிரார்த்தனை பண்ணல, இந்த பிரார்த்தனை கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்த மிராக்கல் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை கொடுத்த எங்க பெரியப்பா சீரடி அப்பா, அதுக்கப்புறம் எங்க சித்தப்பா, எங்க சின்ன சித்தப்பான்னு சொல்லணும்னா நம்ம வண்டலூர் வழித்துணை சாயப்பா தான் எனக்கு இவ்வளோ ஒரு மிராக்கலையும் இவ்வளோ ஒரு இதையும் கொடுக்குறாரு. அப்புறம் நம்ம அக்கரைப்பட்டிக்கு போவேன். அக்கரைப்பட்டிலையும் எனக்கு அப்பா ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாரு. எனக்கு ரொம்ப அக்கரைப்பட்டி அப்பா நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப அற்புதமெல்லாம் எனக்கு நடக்குது. இவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் இதையெல்லாம் கொடுக்கறது நம்மளாதான் பிரிச்சுக்கிறோம். அந்த அப்பா இந்த அப்பான்னு எல்லாமே பிரிச்சுக்கிறோம். ஆனால் எல்லாமே ஒரு அப்பா, நம்ம பெரியப்பா சீரடி அப்பா தான். அந்த பாக்கியத்தை கொடுத்த என் சீரடி அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இந்த நிமிஷத்துல இருந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ப்பா.
உங்களால் எனக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கொடுத்துருக்கு. இந்த சந்தோஷத்துக்கும் இன்பத்துக்கும் பேரின்பம் கொடுத்த என் குருஜி சாய்ராம்ஜி அப்பா ரொம்ப சந்தோஷப்பா. உங்களுக்கு கோடான கோடி நன்றிப்பா. உங்கள் பாதத்தை தொட்டு வணங்குறோம்ப்பா. இப்படி ஒரு குருஜி கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப சந்தோஷப்பா. கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி. வணக்கம், நான் தான் பிரேம்லதா, திருச்சியிலேருந்து பேசுகிறேன். இவ்வளோ அற்புதங்களும் செஞ்சது என் வீட்டில் தான். நான் தான் உங்களுக்கு பிரேம்லதா. நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இவ்வளோ ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் கொடுத்த எங்கள் அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. Om Sai Ram, Om Sai Ram, ஜெய் சாய்ராம், Om Sai Ram.